ஆட்சி மாற்றத்தின் பின்னர் வடக்கில் மக்களிடம் காணிகள் கையளிக்கப்பட்ட போதிலும் மேலும் பல பகுதிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் உள்ளமை கவலைக்குரியது. தமது சொந்த வாழ்விடங்களை இழந்து மக்கள் படும் அவலம் சொல்லில் அடங்காதது. சொந்த காணிகளில் மீளக்குடியேற வேண்டும் என்ற கனவோடு பரவிப்பாஞ்சான் கிராம மக்கள் காத்திருக்கின்றார்கள்.
உங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு வீடு கிடக்கு ஐயா. உண்மையாத்தானே என்ன அரசாங்கம் என்ன இது வேண்டும் வேணாண்டு போச்சு. எங்களுக்கு என்ன எந்த அரசாங்கம் வந்தாலும் இப்படித்தான்.
சொந்த நிலத்தை பிரிந்து வாழ்ந்த வீடுகளை இழந்து அலைவது என்பது மிகவும் துயரமானது. வவுனியா நலன்புரி நிலையங்களிலிருந்து மீள்குடியேற்றத்திற்காய் சுமார் 5 வருடங்களுக்கு முன்னர் அழைத்து வரப்பட்ட பரவிப்பாஞ்சான் கிராம மக்கள் தொடர்ந்தும் இடம்பெயர்ந்த நிலையில் அலைகின்றனர். கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் கிராமத்தின் சில பகுதிகள் உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட நிலையில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது.
தியானவுக்கு அந்த பிள்ளைகளை வச்சு கொண்டிருக்கல, இட வசதி காணாது. பிள்ளைகளோட உடுப்பு மாற்ற கொள்ள ஒற்று வசதியுமே இல்லை. என்ன செய்யறது? யார்ட்டையும் காணிக்க இருக்கிற நாங்கள் கோழியை வளர்த்து பயிர் வச்சியத்துண்டா பிரச்சனை. அவர் கோழியை வளர்க்கலாம், மாட்டை வளர்க்கலாம், ஒரு வித பிரியோசனமும் இல்லாமல் எங்களோட சொந்த இடம் இருக்கத்தக்கதா நாங்கள் வாடகை கொடுத்தா.